அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியார் சமத்துவபுரம் எவன் அப்பன் வீட்டு காசு? எவன் அப்பா வீட்டு காசுல கட்டினது பெரியார் சமத்துவபுரம் எப்படி நீங்க பேர் வச்சீங்க? கலைஞர் காப்பீட்டு திட்டம் எவன் அப்பன் வீட்டு காசு? ஒவ்வொரு திட்டத்துக்கும் அண்ணா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகருக்கு பேர் வைக்கிறீங்க. கருணாநிதி பேர்ல வந்துட்டு சில பல ஸ்கீமுகளை விடுறீங்க. மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்துக்கு கருணாநிதி பேரை ஸ்டிக்கர் ஒட்டி மக்களுக்கு கொடுக்குறீங்க. இதெல்லாம் எவன் அப்பன் வீட்டு காசு அப்படின்னு நான் கேட்கலங்க. நீங்க ஏதோ கேட்டீங்களாமே அண்ணன் உதயநிதி அவர்களே, எவன் அப்பன் வீட்டு காசு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மக்கள் உங்களை பார்த்து கேக்குறாங்க, எக்ஸ் வலைதளத்துல கேக்குறாங்க, எவன் அப்பன் வீட்டு காசு இதெல்லாம், எவன் அப்பன் வீட்டு காசுக்கு எவன் அப்பன் பேரை போடுறதுன்னு கேக்குறாங்க மக்கள்லாம். நான் கேட்கலங்க. பாம்பின் கால் பாம்பரிங்கிற மாதிரி உங்களுக்கு உங்கள் மொழியிலேயே வந்து பதிலடி கொடுக்குறாங்க தமிழக மக்கள். அதனால வந்து ஒரு அமைச்சருங்கிறவரு ஒரு நாகரிகம் வேணாமா பேசுறதுக்கு? எவன் அப்பன் வீட்டு காசுனா இது என்ன பேச்சு இது? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எவன் அப்பன் வீட்டுது? எவன் அப்பன் வீட்டு காசுல நீங்க இவ்வளவு செல்வ செழிப்பா மாட மாளிகை கோட கோபுரத்தோட பல கோடி ரூபாய் கார்ல எல்லாம் நீங்க போறீங்க? ஒருவேளை திருவாரூர்ல வந்துட்டு உங்களுக்கு உங்கள் அப்பாவோட அப்பாருக்கு வந்து அவ்வளவு பெரிய சொத்து இருந்துச்சா? எவன் அப்பா வீட்டு காசு இதெல்லாம்? ஒருவேளை ஓங்கோல்ல மிகப்பெரிய அளவுல ப்ராப்பர்ட்டி இருந்துச்சா? அதை வித்துட்டு வந்து இந்த அப்படியே பயங்கரமா வாழ்றீங்களா? எதுவுமே கிடையாது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த அப்பா வீட்டு காசு தான் எல்லாம். புரியுதா? அதை கரெக்டான கணக்கு வழக்கு காட்டி கரெக்டான நிர்வாகத்தை கொண்டு வந்து தான் மத்திய அரசு கிட்ட இருந்து நீங்க பணத்தை வாங்கணும். அதை விட்டுவிட்டு நீங்க கேட்ட உடனே வந்து என்ன அவர் சொல்ற மாதிரி ஏடிஎம் மிஷின் அது குடுக்க குடுக்க கொடுத்து, அதுலயுமே ஏடிஎம்லயே பாத்தீங்கன்னா நீங்க பாட்டு சுட சுட வந்துகிட்டே இருக்காது. அக்கௌண்ட்ல பணம் இருந்தாதான் ஏடிஎம் நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்க வந்து முறைப்படி வந்து உங்களுக்கு கணக்கு வழக்கை ஒப்படைச்சாதான் வந்துட்டு அங்க இருந்து பணம் வரும். எவன் அப்பன் வீட்டு காசுன்னு கேட்கறது நீங்க யாரு? பொதுமக்கள் வரி கட்டுறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் வரி கட்டுறாங்க. தமிழகத்திற்கு தனியா ரூபா இருக்கா முதல்ல? அத முதல்ல அந்த அடிப்படை சென்ஸ் கூட இல்லாம தான் நீங்க எல்லாம் வந்துட்டு அமைச்சரா இருக்கீங்களா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிறது இந்தியா ஃபுல்லா ஒரே ரூபா தானே? தமிழகத்துக்கு தனியா ரூபா நோட்டு இருக்குதா? காலங்காலமா அப்படித்தானே இருந்துச்சு. நீங்க கூட்டணி வைக்கிற காங்கிரஸ் கட்சி இருக்கும் போதெல்லாம் வந்துட்டு எவன் அப்பா வீட்டு காசா இருந்துச்சு அது? அப்பயும் அப்படித்தானே அந்த அடிப்படையில தானே இந்திய ஜனநாயக இந்திய பேரரசுங்கிற அடிப்படையில தானே இந்தியா நாட்டில இருந்து தானே தமிழகம் மாதிரி மாநிலங்களை வந்து பிரிச்சு வாங்கிட்டு வந்தாங்க நிதிய. எதையோ மறைக்கிறதுக்கு நீங்க வந்து பாராளுமன்றத்துல வச்சு டிராமா ஆடி பாக்குறீங்க, வேலைக்கு ஆகல. அங்க அப்படியே தலையில தட்டி உட்கார வைக்கிறாங்க. நீங்க அதை மடை மாத்திரம் திசை திருப்பணும். இந்த வெள்ள பிரச்சனையில வந்து மக்கள் வந்து கழுவி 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 திமுக அரசாங்கம் ஊத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக டேரக்ட் டைவர்ஷன் பண்றதுக்காக இந்த மாதிரி சென்சிட்டிவா ஏதாவது பேசி டைவர்ட் பண்றீங்க. ஆனா அண்ணன் உதயநிதி அவர்களே, உங்களோட முயற்சியால தான் 3 மாநிலத்துல வந்து மிகப்பெரிய அளவுல bjp வெற்றி பெற்றுச்சு. ஸோ தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி பேசணும். எவன் போட்டு காசுன்னு கேளுங்க, எவன் தாத்தா வீட்டு காசுன்னு கேளுங்க. இந்த அப்பன் தாத்தா அந்த பரம்பரையில வந்த உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சகஜம்தான். நீங்க கேட்பீங்க, நீங்க கேட்டுதான் ஆகணும். நீங்க இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு இதே மாதிரியே தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருங்க. 3வது முறையா பாரத பிரதமர் நரேந்திர மோடி 400 இடங்களுக்கு மேல ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருவாரு. நீங்க கேளுங்க. புள்ளி கூட்டணி அவசியம். புள்ளி கூட்டணியில உங்களோட பங்களிப்பு மிக அவசியம். அதை தான் நாங்க உற்று நோக்கிட்டு இருக்கோம். இந்த திருச்சி சிவான்னு ஒரு அறிவாளி பார்லிமெண்ட்ல பேசும்போது கூட அதுக்கு தான் வந்துட்டு அமித்ஷா கேட்டாரு, இது திமுகவோட நிலைப்பாடா உங்க புள்ளி கூட்டணியோட நிலைப்பாடான்னு கேட்டாரு. அதனால நீங்க தொடர்ந்து பேசுங்க, அதை நாங்க எப்படி கொண்டு போகணுமோ கொண்டு போய்க்கிறோம். எவன் அப்போ வீட்டு காசுல தான் இப்படிலாம் பேசுறீங்களோ, எவன் அப்போ வீட்டு காசுல வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்துட்டு அந்த வந்துச்சோ, இதெல்லாம் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஜெய்ஹிந்த்.